இந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வு எழுதிய நண்பர்கள் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான செய்தி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் பயின்ற நண்பர்களுக்கான செய்தி, சரிங்களா? தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டு, அதாவது முன்னுரிமை கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான செய்தி. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு ஆயத்த பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன. அறிவிக்கையின் போது முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான கல்வி தகுதிகளை தமிழ் வழியில் அதாவது பயின்றுள்ளதாக சில விண்ணப்பதாரர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். ஆனால் அதற்குரிய ஆவணங்களை விண்ணப்பிக்கும் போது முறையாக பதிவேற்றம் செய்யலை, சரிங்களா? அவங்க வந்து முறையாக வந்து விண்ணப்பிக்கும் போது தமிழ் வழியில் பயின்ற நண்பர்கள் முறையாக பதிவேற்றம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்ல, தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்னு கொடுத்துருக்கின்ற நண்பர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் தமிழ் மீடியம் படித்தவரான்னு கேட்டிருந்தால் அந்த அப்ளிகேஷனில் ஆம்னு கொடுத்துருந்தா மட்டும்தான் பொருந்தும். இல்லைன்னு கொடுத்தவங்களுக்கு இந்த செய்தி பயன்படாது, சரிங்களா? அவங்க என்ன செய்யணும்னா, ஆம்னு கொடுத்துட்டு முறையாக தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் பதிவேற்றம் செய்யாத நண்பர்கள் அதாவது அந்த சர்டிஃபிகேட்டை தயார் நிலையில் வச்சுருக்கணும் அப்படிங்கன்னு இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப உரிய அலுவலரின் மேலொப்பத்துடன் பெற்று தயார் நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையில் தெரிவித்துள்ளவாறு உரிய படிவத்தில் பெற்று வைத்திருக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பத்தில் ஏற்கனவே தமிழ் வழி ஒதுக்கீட்டுக்கான கோரிக்கை ஆம் என பதிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டும் பொருந்தும், சரிங்களா? நீங்கள் அப்ளிகேஷனில் ஆம்னு கொடுத்துருந்தா மட்டும்தான் பொருந்தும், மற்றவர்களுக்கு பொருந்தாது. எனவே மனுதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் உள்ள விவரத்தினை அடிப்படையாக கொண்டு மட்டுமே வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இணையதளத்தில் உரிய மாதிரி படிவங்கள் மாதிரி படிவம் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திட 22/8/2022 முதல் 25/8/2022 பிற்பகல் 5 மணி வரைக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மீண்டும் பதிவேற்றம் செய்கிறதுக்கு 22/8/2022லேருந்து 25/8/2022 வரை தான் பிற்பகல் 5 மணி வரை வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய பேருக்கு பயன்படும். அதாவது இன்னொரு தகவலை சொல்லிக்கிறேன். அதாவது தமிழ் படிச்சிங்கன்னா, நான் வந்து தமிழ் தானே படிச்சிருக்கிறேன், எல்லாமே எனக்கு தமிழ் தான் அப்படின்னு சொல்லி தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வைக்காத இருப்பாங்க நிறைய பேர்.
அதில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். என்னென்னா, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 10th வரைக்குமே இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க, ப்ளஸ் 2வில் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு விதத்தில் மாறுபட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பொருந்தாது. உரிய கல்வி தகுதி வரைக்கும் ஒன்றாவதுலேருந்து என்ன கல்வி தகுதி கேட்டாங்களோ அது வரைக்குமே வந்து தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்து 90% கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் இதெல்லாம். சரிங்களா? இந்த தகவல் கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க நண்பர்களே, தமிழ் வழி நண்பர்களே. நன்றி.